அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதிக்காலம். இதை நாம் கடைபிடித்தால் மக்கள் யாவரும் அயோத்திக்கு செல்ல நாம் வனத்தை அடைவதில் முழு வெற்றி பெறுவோம் என்று ராமன் தன்னுடைய அமைச்சன் சுமந்திரனுக்கு கூறுதல். பாடல் எண் அறுநூற்றி முப்பத்தி ஏழு. இதில் யாமே வென்றுவிட்டால் இம்மக்கள் நாடு செல்ல அதிவிரைவாய் வனத்துள் யாம் அடையு வெற்றி கூடிடுமே. கதிர்கீற்றாம் திட்டம் இதை கடைபிடிக்க நாடுவமே. முதிர்கனி போல் அமைச்சரே யாம் முழு வெற்றி சூடவென்றான். இதுவே அறுநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இதில் யாமே வென்றுவிட்டால் இம்மக்கள் நாடு செல்ல என்ற முதல் வரிக்கான விளக்கம், அந்த திட்டத்தை கடைபிடிப்பதில் அவர்கள் வெற்றி பெற்றால் மக்கள் யாவரும் அயோத்திக்கு செல்ல அதிவிரைவாய் வனத்துள் யாம் அடையு வெற்றி கூடிடுமே. மிகவும் விரைவாகவே, மிகவும் சீக்கிரமாகவே வனத்தினை அவர்கள் அடையக்கூடிய அவர்களுடைய அந்த பயணமானது, அவர்களுடைய இலக்கானது விரைவில் வெற்றியினை அடைந்துவிடும். கதிர்கீற்றாம் திட்டம் இதை கடைபிடிக்க நாடுவமே. இருள் சூழ்ந்த இடத்திலே கதிரவ கீற்றானது ஒளியை பரப்புதல் போல் மக்களுடைய அன்பு தொல்லையினால் உள்ளம் நொந்து, அந்த உள்ளம் வருத்தத்தினால் துன்ப இருள் சூழ்ந்திருந்த ராமனின் உள்ளத்திலே கதிர்கீற்று போல் உதித்து தோன்றிய அந்த அதிரடி திட்டத்தை கடைபிடிக்க அவர்கள் மனம் விரும்பினால் வெற்றி பெறலாம் என்பதால் அந்த திட்டத்தை கடைபிடிப்போம். முதிர்கனி போல் அமைச்சரே யாம் முழு வெற்றி சூட என்றார். முதிர்ந்த கனி போன்று பக்குவம் மிக்க உள்ளத்தால் முதிர்ச்சி அடைந்த அமைச்சரே, இந்த திட்டத்தை நாம் கடைபிடிப்பதன் மூலம் நம்முடைய இலக்கினை விரைவிலேயே சென்று அடைய முடியும் என்பதால் இதை நாம் கடைபிடிப்போம் என்று அமைச்சன் சுமந்திரனிடம் ராமன் கூறினான். இதுவே அறுநூற்றி முப்பத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி முப்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.